வணக்கம் friends, welcome to wow Galatta. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாரும் சேர்ந்து கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, அப்புறமா ஞான பண்டிதனுக்கு அரோகரா, இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச முருகனுடைய பேரெல்லாம் சொல்லிட்டு நாங்கள் வந்து முருகனுக்கு அரோகரா சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கறதுக்கு வரலாம். ஸோ என்ன இது முருகனுக்கு பத்தி முருகனை பத்தி சொல்றீங்க, இந்த தைப்பூசம் பத்தி சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தைப்பூசத்தை பத்தி இல்லை. அதுக்கு முன்னாடி அதாவது பொங்கல் முடிந்து எட்டாவது நாள் வரப்போ வரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பண்டிகை, ஒரு நோன்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நோன்பு தான் மயிலாறு மயிலாறு பண்டிகை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ mailar பண்டிகையை பத்தி எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றீங்க. எனக்கு ஆல்ரெடி நிறைய பேர் லாஸ்ட் இயர் நான் இந்த பதிவு போடும்போதே நிறைய பேர் mailar பண்டிகை பத்தி எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பதிவு போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ mailar பண்டிகை யாரெல்லாம் கொண்டாடலாம்? ஸோ முருகன் தெரிஞ்ச எல்லாருமே, முருகன் எனக்கு இந்த சுப்பிரமணிய சுவாமி தெரியும், முருகன் தெரியும், கந்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் தெரியும், யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பண்டிகையை கொண்டாடலாம். சரி, இந்த பண்டிகை எப்படி கொண்டாடுறது, என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோ மூலமா பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த mailar பண்டிகை இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது thai மாதம் எட்டாம் தேதி வருகிறது சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் கண்டினியூ கண்டினியூ பண்ண போகிறேன். எல்லா காய்கறிகள் போட்டு இது வந்து சாம்பார் வைக்கணும் ஓகேங்களா? ஸோ அந்த சாம்பார் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் எங்கள் எங்கள் அம்மாவோட அம்மா, அதாவது எங்களோட ஆயா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஃபோன் கால் மூலமாக தான் நான் அந்த கான்வர்சேஷன் எடுத்திருக்கேன். ஸோ அது கூட அந்த வாய்ஸ் ஓவர் கூட போட போகிறேன். ஸோ அதை கேட்டுட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த பண்டிகையை வந்து கொண்டாடலாம்.
போட்டு குழம்பு வை. என்ன படைக்கும் போது மயிலேறு இருந்து வச்சு அஞ்சு பச்சல் போடுமா.
ம். அஞ்சு படிச்சலா? அப்பா! ஆ.
ஆ ஆ அஞ்சு இலை போட்டு ப சோறு வச்சு இந்த ம குழம்பு ஊற்றி மேலே இந்த மயிலேறு வைமா.
ம். ம். மயில் அருகு.
என்ன ஆ அந்த செவுத்துல படைக்கிற பாரு, அந்த இடத்துல மயில் மயில் எழுதிட்டு அதுக்கு மஞ்சள் வச்சு குங்குமம் வைமா.
ஆ, ஆ. ம். ஆ. ம். ம்.
காலு கீழே நடக்கிறதுக்கு கொண்டை என்ன அதெல்லாம் வச்சு செய்யுங்கம்மா.
ம். ம். ம், ம்.
வெ வெடிகாலம் ஏஞ்சி சாப்பிட மாட்டேன். நீ ஒரு பொழுது காத்தால பன்னெண்டு மணிக்கெல்லாம் படுத்துடு.
ம். ஆ சரி, சரி. ம், ம், ம்.
ஆ ஆ ஏன்னா காத்தால சாப்பிடக்கூடாதும்மா.
ஓ! கிளம்பி ம்.
அப்படி வெடிகாலம் ஏஞ்சி சாப்பிட்றதுன்னா எப்படி தெரியுமா?
ம்.
இந்த காலத்து கீரையெல்லாம் கடையக்கூடாதும்மா. கீரையாக நீ போடக்கூடாதும்மா நீ.
இன்னைக்கா?
ஆமாம்மா, மயிலே இருக்குங்காட்டி நம்ம கீரை கடையிறதில்ல, போகிறது இல்லைம்மா.
அது அப்படிங்களா? ஓ! சரி, சரி.
ஆ ஆ ஏன்னா அது வந்து ப பக்தியோட அவ வந்து எச்சு கிண்ணியில் சாப்பிடாம விரதம் இருந்து ஆண்டானை காப்பாற்றினான்.
ம், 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 ம். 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 ஓகே. ஆ, ஆ, ஆ. ம்.
செத்து போகிற ஆண்டானை பாலை பிச்சு வச்சுட்டு என்ன அன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் செத்துட்டான்.
ம். ம். ம்.
ஆண்டானை எடுத்து வச்சுட்டா நாளைக்கு ம பொங்கு பெரிய பொங்கல்னா இன்னைக்கு என்ன எடுத்து பால் பிச்சு வச்சுட்டு எல்லா கீரையும் கலந்து வச்சு அதை பரட்டி வச்சுட்டு சோறு பொங்கி வச்சுட்டு வெடிகாலம் ஏந்து பல்லு விளக்கி மூஞ்சி கழுவின்னு பழுக்க மஞ்சள் பூசிக்கின்னு பொட்டு வச்சுக்கின்னு எண்ணெய் தொட்டு கொண்டை போட்டு ஒரு கொத்து பூ தலையில் வச்சு அந்த சோத்தை போட்டு பெஞ்சு சாப்பிட்டு தான் சாணி சாணி தெளிக்கலாம்.
ம். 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 ம்.
ம்.
அப்புறம் இப்போ போயிட்டு வந்து பல கொட்டை எல்லா காய்கறி கொட்டை தின்னுச்சு எல்லாத்தையும் ஒரு மணி கூட விடாத ஆயிரம் கணக்கு சேர்த்து குழம்பு வச்சு சாயந்தரம் வழக்காட படைக்கிறதுக்கு தேங்காய் உடைக்க ஆண்டானை எழுப்பணுவான்.
ம். ம். ம்.
ஆ சுற்றி வச்சு ஆண்டானை போய் பார்த்தா எழுப்புனா ஏந்து உயிரோட வரானாம்மா.
ம். பாருங்க. ம். ம்.
இதான் வந்து அவனை தேங்காய் உடைக்க வச்சாலாம்.
ம்.
உயிர் போய் செத்து போய் மூச்சு இல்லையா, பசங்க குட்டி இல்லையா அவளுக்கு.
ம்.
ஆ அப்படியே சுற்றி வச்சிருந்தாளாம்.
ம். ம். ம்.
வெளியே அக்கம் பக்கம் தெரியாதுல.
ம்.
அதுதான் அந்த மயிலாரை போட்டு வச்சுட்டு முருகன் முருகன் ப முருகன் முருகனை பகிட்டியா கும்பிட்டுக்குன்னு செஞ்சாலாம்.
ம். ம். பாருங்க. ம்.
அதுதான் இந்த எது எப்படி இருந்தாலும் கட்டு கட்டிங்க அது எடுக்கணும்.
ம்.
அந்த காலத்தில் ஆயா எங்கெல்லாம் எழுப்பி விடுவாங்க நாலு மணிக்கு.
ம்.
என்ன எழுப்பி மஞ்சளை உரசி பூசிக்கின்னு பொட்டு வச்சுக்கின்னு தலை தாரி பூ வைப்பாங்க எல்லாருக்கும்.
ம். ம். ம்.
பூ வச்சுட்டு சோறு பொங்கி வச்சுருவாங்க.
ம். ம்.
எல்லாருக்கும் கிண்ணி தான், கிண்ணி வதக்கி கிண்ணியில் எல்லாருக்கும் போடுவாங்க.
ம்.
சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பிட்டு அதுக்கப்புறம் தெரு சாமி போடுவாங்க, வீடு வாசல்லாம் மொழுகுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம்.
அதோட பொழுதோட தான் படைச்சி சாப்பிடுவாங்க.
ம். ம்.
மயாந்திர அம்மாசை கிட்டி மாதிரி படைக்கக்கூடாதுன்னு பொழுதோட தான் படைப்பாங்க.
ம். ம்.
அப்படிதாம்மா செய்வாங்க எல்லாரும்.
ம். சூப்பர் ஆயா.
இப்போ வர வரதாம்மா எல்லாம் அமாசை மாதிரி இதை கூட மயானத்துலேயே படைச்சிடுறாங்க.
ஆ ஆ ஆ.
அது வெடிக்காலம் சாப்பிட்றாங்க.
ம்.
அது சாப்பிட்ணும், அது சட்ட பிரகாரம் சாப்பிட்ணும்.
ம்.
யார் சாப்பிட்றாங்க? அதான் பொழுது இருந்தால் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
ம். அல்ல பொழுது பொழுது எழுந்து எழு எழுந்த எழுந்த உடனே சாப்பிடக்கூடாது.
அந்த நான் அஞ்சு ஆ
இல்ல அன்னைக்கு mailar அன்னைக்கு காலையில சாப்பிடணும் அவ்வளோதான்.
சாப்பிடக்கூடாது, வெடிகாலம் சாப்பிட்ணும்.
விடிகாலம் ஆ ஓகே. ஆ சரி, சரி. ஆ சரி.
ஆமாம், வெடிகாலம் மஞ்சள் அது கூட பல்லு வலிக்கு மஞ்சள் உரசி பொட்டு பூ வச்சுக்கணும், பொட்டு வச்சுக்கணும், தலையில் எண்ணெய் தொட்டு சீவி பூ தலையில் வச்சுக்கிட்டு தான் சாப்பிட்ணுமே.
ம். ம். அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி. ம்.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் வெளியே தண்ணி தெளிப்பாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் தான் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி யானைப்பெல்லாம் வலிக்கிட்டு காய்கறி எல்லாம் சேர்த்துட்டு கொட்டை வகையெல்லாம் கலந்து எல்லாம் சேர்த்துட்டு ஊற வச்சு வெய் வேக வச்சு குழம்பு வச்சுட்டு படைக்கிறது நேரத்துக்கு தான் ஆந்தானை ஏறி போகலாம்.
ம். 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 சாயங்காலம்.
ஆ அப்புறம் தான் ஏந்து ஏந்தி வேணாம்.
ஆ. ஆ ஆ ஆ.
அதை போல் அதுக்கு தான் அந்த சக்தி, அந்த முருகனோட சக்திக்கு தான் அது செய்யுது.
ம்.
ம் அதுதான்
இல்ல வெடிகாலத்துல வெடிகாலத்துல என்ன சாப்பிடுறாங்க?
வெடிக்க சோறு சோறு கொஞ்சம் வச்சுன்னு சாப்பிட்ணும்.
சோறு பொங்கி என்னைக்கு பொங்குறது அது காலையிலேயே?
அன்னைக்கு ராத்திரிமா.
நைட் நைட் ஆ அத ஒரு நாள் முன்னாடி நைட்டு.
ம் அதான் ஆ அதான் முதன்னைக்கே போய் செஞ்சா இது ஆச்சு mailar ஆச்சா.
ம். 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 ம்.
இன்னைக்கு ராத்திரியே போ அவனை சுற்றி வச்சுட்டாளா, சுற்றி வச்சுட்டு கீரை வகையெல்லாம் தேடினாளா, என்ன சொரக்கீரை பாக்கீரை எல்லா கீரையுமே கலந்து ஆற்றுல போட்டு அரிஞ்சு போட்டு தட்டி வச்சு சோறு பொங்கி வச்சு படுத்துட்டான்.
ம். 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 ம்.
வெடிக்கால ஏஞ்சி மஞ்சள்லாம் பூசிக்கணும், பொட்டு வச்சுக்கணும், தலை வாரிக்கணும், பூ வச்சுக்கணும்.
சாப்பிட்டு ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த சோத்தை தட்டு கழுவி தட்டில் போட்டு சாப்பிட்டு அப்புறம் வெளியே தண்ணி வச்சு கோலம் போட்டு ஒட்டேந்து துடைச்சிட்டு எல்லாத்தையும் அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் சேர்த்துட்டா கொட்டை வகையெல்லாம் பல கொட்டையும் ஒச்ச கொட்டை கூட போடுவான்.
ம். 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 பாருங்க.
என்ன எல்லாமே எல்லா கொட்டை வகையில் எல்லா கொட்டையுமே ஒரு கொட்டை தர காய்கறில ஒன்று தராத எல்லாத்தையும் போட்டு தான் அன்றைக்கி தான் அந்த கீரை சேர்க்கறது.
ம். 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 ம்.
அதுதான் அன்றைக்கி பெரட்டுறது. இதுக்காட்டி முருங்கை கீரையா எந்த கீரையும் சேர்க்க மாட்டாங்க.
ம்.
ஆ ஆ நம்ம அது ஒரு பழமொழி, கீரை வகை சேர்க்கக்கூடாது, அன்றைக்கி தான் சேர்க்கறத.
ம், ம், ம். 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 ஆ. ஆ. பொங்கல் ஆன பிறகு பொங்கல் ஆன பிறகு கீரை சேர்க்க மாட்டாங்க.
நாளைக்கு ஆ ஆமாம், இப்போ அந்த பெரியம்மா வந்து மயிலேறுங்காட்டி கீரை சேர்க்க மாட்டாங்க.
ம். கீரை ஓ சரி.
நாளைக்கு மயிலேறுனா
ம். ஆ ஒரு நாள் முன்னாடி க கீரைகள் எல்லாம் செஞ்சுட்டு ம மறுநாள் க இது ம்.
அது அப்போ கூட சாப்பிட மாட்டாங்க, கட்டி வச்சிடுவாங்க.
ஆ. ஆ.
பொய்கை வெடிக்காலத்தில் தான் சாப்பிடுவாங்க.
வெடிகாலைல சாப்பிட்டுட்டு அப்புறமா திரும்பி நைட்ல தான் அந்த கொட்டைகள் எல்லாம் போட்டு நைட்ல தான் சாப்பாடு செய்றது.
அதாம்மா
சாப்பாடு செஞ்சு படைச்சிட்டு சாப்பிடுறது.
பொய்த பொய்தார பொய்தார மணி அஞ்சு மணிக்கெல்லாம் பறிச்சிடுவாங்க சாயந்தரம்.
ம். பொழுதோட. ஆ, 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 ஆ. ம், ம், ம்.
அது வரைக்கும் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அந்த வெடிகாலத்தில் சாப்பிட்டாலும் சரி.
ம். அவ்வளோதான், அவ்வளோதான். சூப்பர். ம், ம்.
ரெண்டாவது காப்பியா கீப்பியா பாலா கீழா எதுவும் குடிக்க மாட்டாங்க, தண்ணி குடிக்கிட்டாலும் சரி.
ம். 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 சூப்பர். நானு வந்து இந்த கதைய வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு ஆ.
அதான் விரதம். இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா என்ன சேர்ந்துக்கிறாங்களா, சாணி போட்டு பெருக்கி எல்லாம் கொட்டை வகையெல்லாம் ஊற வச்சிடுறாங்களா, காய்கறி எல்லாம் எல்லாத்தையும் காய்கறி வாங்குறாங்களா, சட்டியாச்சா வச்சு மத்தியானமே பறிச்சிடுறாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ. ஆ.
பத்து மணிக்கே பறிக்கிறாங்க, பன்னெண்டு மணிக்கே பறிச்சிடுறாங்க.
ம்.
என்ன நைட்டு சூடு சாப்பிட்றாங்க.
ம், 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 ம். ஆமாமா. ஆ. ம்.
அந்த காலத்தில் அப்படிதான் சாயந்தரம் தான் பறிப்பாங்க, வெடிகாலம் தான் சாப்பிடுவாங்க.
ம். சூப்பர்.
அதான் அன்றைக்கி தான் அந்த கீரை வகை சாப்பிட்றது.
ம். ம், ம், ம். ம்.
ஆ நீ சொன்ன
ம்.
எல்லா காய்கறிகள் கட்
பற்றி நான் போயிட்டு
இல்ல, இல்ல.
பண்ணியாச்சு.
நானே வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்து எடுக்கலாம் அப்படின்னு இருந்தேன் நானு.
ஆ
ஏன்னா வந்து இது வந்து நம்ம ஆளுங்க மட்டும் தான் பண்றாங்க இது.
ஆமாம்,
ஸோ இப்போ இதெல்லாம்
இந்த பண்டிகை வந்து எல்லாரும் பண்ண மாட்டாங்க.
நம்ம ஆளுங்க
போட்டு நம்ம வதக்க போகிறோம்,
ஆ.
தான் செய்யலாம், எல்லா ஜாதியும்
ஆ.
குழம்பு வைக்க போகிறோம்.
செய்யலாம்.
செய்யலாம்.
ஆ.
வைக்கலாமா?
ம்.
முருகனை கும்பிடணும்.
ம்.
அது நம்ம ஆளுங்க தான் முகிச்ச உலக ஓரத்துக்கு பூரா பேப்பரில் போடுறான் பாரு, உலக ஓரத்துக்கு பூரா செய்வாங்க.
ம். ம். ஆமாமா. ம்.
சுரக்காய் மட்டும் சுரக்காய் மட்டும் நான் ஃபுல்லாக போட்டிருக்கேன்.
நம்ம ஆளுங்க தான் பகிச்சா செய்யிட்ட.
ஏன்னா வந்து
ஆமாமா. ஆ.
அதான்
இந்த
ம்.
எந்த நாட்டிலையும்
வீடியோ போட்ட பிறகு, அதாவது இன்னைக்கு
ம்.
அது போல்
ம்ஹ்ம்.
பண்டிகை முடிஞ்ச பிறகு நான் வந்து
மற்றதுக்கெல்லாம் அந்த முகுத்தி கிடையாது.
ம், ம், ம்.
மயிலேறினா என்னான்னு ஓடாடுறாங்க, ஊர் ஊராக
ஊருக்கு போயிட்டுருக்கேன், அதாவது கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ
தெரியாது.
குழம்பு
அதனால இந்த
ஆமாமா. நான்
வராங்க ஜனம்.
இது தாங்காது.
அதான் வீட்டுக்கு வந்து இந்த வீடியோ எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
அதான்.
யாருமே இல்ல.
காய் கூட போடுவாங்க. ஒரு காயில வந்து ஒரே காய் கூட தள்ளுபடி கிடையாது.
ம் ம். ஆ சரி.
என்ன சுண்டைக்காயிலேருந்து எல்லாம் ஒழுத்தங்காயிலேருந்து எல்லா காயுமே பச்சை காய் கூட அம்மா செய்கிறாங்க பாரு, அது மாதிரி அம்மா சொல்லிக்கிறேன் பாரு, அது மாதிரி செய்கிறா பாரு.
ஆ ஆ ஆ ஆ. ம் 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 ம்
ஆ எல்லா காயும் ஒன்று அம்மாவை வாங்கி கொடுக்குற கொட்டை எல்லா கொட்டையும் கலந்து வாங்கி எடுத்து ஊற வைக்கணும்.
ம் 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 ம்
ஆ ஆ கொட்டை ஒரு கொட்டை கூட தவறாது, எல்லா கொட்டையும் அது எதில் நூறு வாங்கினா போதுமா தம்பி.
ம். ரெண்டு ரெண்டு, அதான் ரெண்டு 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 மூணு.
ஆ ஆ
ஆ ஆ ஆ.
இந்த குழம்பு, இந்த சாம்பார், இந்த குழம்பு வைக்கிறதுக்கு
ஆ ஆ ஆரக்கொட்டை,
ம் ம்
ரொம்பவே நமக்கு பேஷன்ஸ் வேணும். இது வந்து
பட்டாணி கொட்டை,
ம்
காய்கறி கட் பண்றதுக்கே நம்ம
மூக்கடல, என்ன
ம் ம் ம்
more than half an hour ஆகும்.
அந்த பச்சை பச்சை பட்டாணி,
ஸோ ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கனாக்கா எல்லாருக்கும் ஒரு
ம்
வெள்ளை பட்டாணி, வெள்ளை மூக்கொட்டை,
காய் கண்டிப்பா.
ம் ம் ம்.
என்ன காராம்பி கொட்டை, இந்த கொள்ளு இருந்தால் கொள்ளு கிடைக்குமாங்க?
ஆ, கொள்ளு கிடைக்கும் ஐயா. ம் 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 ம்
ஆ அது அது ஒரு நூறு. எல்லாத்தையுமே சேர்த்து கொட்டை வகையில் எல்லாத்தையும் வீட்டில் இருந்தால் ஒருத்தவங்க ஒருத்தர் பேர் பண்ணாலும் ஏதாவது ஒன்று அள்ளி போட்டுரு.
ம் ம் ம்
என்ன அதை போல் போட்டு சோறு கொட்டை எல்லாத்துக்கும் சோறு வெறுப்பு போட்டு சோறு கட்டை கடை சோறு கிடைக்குது இல்லையா காயே?
ம் ம். ஆ ஆமாம், கிடைக்குது. ஆ
ஆ அது அது ஆ அதை போட்டுக்கோ உரிச்சி.
அது எது எது கிடைக்குதோ அது எல்லாமே போடலாம்.
ஆ அது உரிச்சி போட்டுக்கோ.
ம் ம் ம்
மச்சிக்காய் கொட்டை அது அது எல்லா காயும் உரிச்சி குழம்புல போடு.
ம் ம் ம்
ஆ அப்படி போட்டு தான் செய்யணும்.
ம் ம்
ஒரு அரை கிலோ நம்ம குழந்தை மாத்திரமா ஒரு ஒரு முக்கால் கிலோ ஆகிற மாதிரி எல்லாத்தையும் ஊற வச்சு போட்டு செஞ்சு காயெல்லாம் போட்டு வதக்கிட்டு வேக வச்சு கொட்டையை அதில் கொட்டி நல்லா தாளித்து கிளட்டாப்புல வைமா.
ம் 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 ம்
தக்காளி வதக்கிட்டு வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு அப்புறமா குழம்பு கொச்சி புளி புளி கரைச்சி ஊற்றுமா.
ம் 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 ம்
சரியா? அப்படியே பேசுனாப்புல வை, நல்லா இருக்கும், அருமையாக சாப்பிடும்.
ம் ம்
என்ன ஒரு மனுஷனுக்கு நாலு பேருக்கு விநியோகம் பண்ணுமா?
ம் ம்.
ஆ கொடுக்கணும்.
ஆ நல்லது.
அதெல்லாம் கொடுத்தா நல்லது. வாங்கிக்கோங்கல்ல அங்கே.
ம் சாப்பிடுவாங்க ஐயா. ம் சாப்பிடுவாங்க ஐயா.
ஆ அப்புறம் விநியோகம் பண்ணணுமா?
ம் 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 ம்
தர்மம் ஜெயிச்சாதான். சரியா? அதை போல செய்ப்பா.
ம். சரி ஐயா, பண்ணுறேன் ஐயா, பண்ணுறேன் ஐயா. ம் ம்
நான் இப்போ சொல்கிறேன்னா உனக்கு விருப்பம் இருந்து வெடிக்காலம் சாப்பிட்டு தந்தால் வெடிக்காலம் சாப்பிட்டு சாயந்தரம் படிக்கணும்.
ம் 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 ம்
அப்படி உன்னால் முடியாதுமானாக்கா நீ மத்தியானத்தில் படி ஒரு மணிக்கா.
ம் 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 ம்
இருக்கிற உங்களுக்கு இட்லி இட்லி சுட்டு கொடுத்து சாப்பிட்டோம்.
ம் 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 ம்.
என்ன நீ மட்டும் சாப்பிடாத, சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
சரி ஐயா.
நீ பத்து போட்டு தான் சாப்பிடணும். மயில் வச்சு படைக்கணும் அஞ்சு இலைக்கும்.
ம் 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 ம்.
ஆ ஆ அந்த mailar பிடிச்சி சாப்பிடணும்.
ஓகே. ம் ம் ம்
ஆ ஆ எல்லாருமே சாப்பிடலாம். அந்த mailar குச்சி சோத்துல வச்சு சாப்பிடணும்.
ம் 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 ம்.
அதுதான் mailar.
mailar. ம் ம்.
சரியா?
சரி ஐயா.
இப்போ நானும் அம்மாலாம் ஏறுவு கிடையாது.
ஆ ஆ சரி இருக்கு.
ஆமாம், நான் ஏறவே இல்லை.
ஆ ம் ம் ம்.
நான் ஏன் செய்கிறேன் தெரியுமா?
ஆமாம், அதான். ம். பசங்க.
நம்ம பணத்தை விட்டு சும்மா விடக்கூடாதுன்னு கோசம் நம்ம செஞ்சால் நாலு பேருக்கு தானம் பண்ணலாம்.
ம் ம். ஆமாம், கண்டிப்பாக.
என்ன இங்கே கீரை வச்சுக்கிட்டு நான் வாங்கி சாப்பிட மாட்டேன்.
ம் ம் ம்
அதனால தான் நான் செஞ்சு சாப்பிட்றதுமா.
ம் ம் ம்.
எல்லாம் ஒண்ணு கூட தேவையில்லாத அவங்க அவங்க சொல்லும் போது நமக்கு தெரியாதா அப்படின்ற வயசு எல்லா கொண்டையும் கலந்து போய் வாங்கியாந்து காய்கறி நல்லா வாங்கி அதான் வைப்பேன்.
ம் ம் ம்
ஊற்றி கொடுப்போம் வர ஜனத்துக்கெல்லாம்.
ம் ம்
பத்து பேர் பத்து பேர் வருவாங்க mailar குளம்பு குடுமான்னு வாங்கி போங்க சாப்பிட முடியும் அப்படின்னு.
ம் ம். ம்
அதே போல் ஒரு ஏதாவது கொடுப்பான்னு நம்ம கரெக்டாக நாளைக்கு சொல்லி காட்டுவா.
ம் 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 ம்
என்ன நான் வாங்க மாட்டேம்மா, வாங்கி சாப்பிட மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது என்கிட்ட.
ம் ம்
அதனால தான் நான் வச்சு சாப்பிட்றது.
ம் சூப்பர் ஆயா.
ஆ ஆ மாமா வைக்கும்போது கூட அது போல தான்மா எல்லாம் செய்வேன்.
ம் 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 சூப்பர்.
அது போல தான் செஞ்சு சாப்பிட்டேன்.
ம்
அவங்க நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க செய்கிறாங்க, நம்ம செய்யலைன்னா கொண்டாந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ
எதுக்கு நம்ம அம்மா கஷ்டப்படுறோம், நம்ம கிட்ட இல்லாதா அவங்க ஒரு பயிர் இருப்பாங்க, நம்ம ஒரு பயிர் இருக்க மாட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்குவேன்.
ம் ஆமா. ம் ம் ம்
நம்ம நாங்கள் இருந்தால் ஏர்வு கிடையாது.
ம் ஆமா.
அப்படி இருந்தாலும் கூட நான் சாப்பிட மாட்டேன், ஆக்கி கொடுத்து தான் சாப்பிடுவேன்.
ஆ செய்யறது செய்யறதோட சரி.
பத்து தான் சாப்பிடுவேன். ஆ ஆ
செய்யறதோட சரி. ம்
ஆ சரி, பத்து தான் சாப்பிடுவேன். நான்.
ஒரே ஒரு கிரீன் கூட தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆ இப்போ நாங்கள் ஸ்லோலி வதக்கிக்கலாம். ஸோ காய்கள் காய்கறிகள் வதங்கிட்டு இருக்கட்டும். ஸோ நாங்கள் வந்து புளி ஊற வச்சுக்கலாம். ஸோ இந்த இந்த குழம்புக்கு வந்து நிறையா புளி ஊற்றலாம். ஸோ நாங்கள் வந்து இப்போது புளி ஊற வச்சுக்கலாம். ஃபைன், நல்லா ஊறட்டும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ம் ஸோ காயெல்லாம் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கிறது, நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு வந்து சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஒன்று நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகே, அடுத்தது உப்பு. ஆ இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதுக்கு இப்படியே கூட வேக வைக்கலாம். நான் வந்து குக்கர் மூடி வச்சிடுறேன், ரெண்டு விசில் விடுறேன்.
ஆ இப்போ வந்து நான் ஒன் ஆர் டூ விசில்ஸ் விட்டுட்டு விடுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ குக்கர் நான் மூடி க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மீன் வாயில் இங்கெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேன். சரி, இப்போது ஒரு விசிலுக்கு நாங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நாங்கள் வந்து புளி தண்ணி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து நாங்கள் ஊற்றிட்டு அப்புறமா கொதிக்க விடலாம். இப்போ போயிட்டு நான் வந்து பூஜை ரூம் ரெடி பண்ணுறேன். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து பூஜை ரூம்குள்ளே இருக்கிறோம். இங்கே நாங்கள் வந்து செவத்தில் பீகாக், அதாவது மயில் ட்ரா பண்ணோம். ஸோ இப்போது எங்கள் வீட்டு ஆர்டிஸ்ட் ரெண்டு பேர் ஸ்கூலில் இருக்கிறாங்க. இப்போ நானே முயற்சி பண்ணுறேன். ஓகே, இப்போது லெஃப்ட் சைடு பீகாக் ட்ரா பண்ணலாம். சேம் சைஸ் வரணும்னு இல்லை, let's try.
இப்போ நாங்கள் வெளியே வந்து கோலம் போடலாம்.
ஆ சரி friends, after whistle I mean whistle வந்த பிறகு நாங்கள் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஓகே, நான் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு தான் வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ ஆக்சுவலி வாசனை தூக்குது. ஸோ இப்போ வந்து திரும்பி நாங்கள் வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அந்த புளி புளி தண்ணியை வந்து ஊற்ற போகிறோம். இன்னும் ரெண்டு கொதி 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 விட போகிறோம். ஓகே, செக் பண்ணிடலாம். ஓகே, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. வாசனை நிஜமாகவே நல்லா இருக்கு. ஓகே ஓகே, இப்போ புளி தண்ணி ஊற்றிருக்கோம். தயவு செஞ்சு டேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ படைச்சிட்டு தான் நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். ஏன்னா பழக்கம் இருக்குது சிலருக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்குறது. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் படைச்சிட்டு இருக்கோம், சாமிக்கு வந்து படைக்கிறோம். ஸோ அதனால டேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, இது கொதிக்கட்டும். சரி ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ஆயிடுச்சு. இப்போ வாங்க நாங்கள் படைக்க போகலாம். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
ஸோ ரெண்டு அழகான மயில் ரெடியாக இருக்கிறது. இப்போது இலை போட்டாச்சு. செஞ்சுருக்கிற குழம்புல போட்டு நான் ஒரு அப்பளம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஸோ படைச்சிட்டு நாங்கள் சாப்பிட்லாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், mailar பண்டிகை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இதில் செஞ்சு பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள் அட்லீஸ்ட்டு. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அதாவது சூரிய பொங்கல் வீடியோ அப்டேட், அஃப்கோர்ஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ சூரிய பொங்கல் வீடியோ அப்டேட் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜேஸ்வரி. Wow Galatta சார்பில் நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.